புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே மணமேல்குடியில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. தமிழக அரசின் சார்பில் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மணமேல்குடி ஒன்றியத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற முகாமில் சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்தார். இதில் எலும்பு, நரம்பு, இதயம், கண் சிகிச்சை என உடலில் அனைத்து நோய்களுக்கான சுமார் 17 பிரிவுகளில் மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். முகாமில் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் சீனியார், மாவட்ட சுகாதார அலுவலர் விஜயகுமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன், இந்த அறந்தாங்கி நகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியை கிராமப்புறங்களை சேர்ந்தது. அதனால் தான் சட்டசபையில் தமிழக முதல்வரிடம் கோரிக்கை மனு வைத்து அறந்தாங்கி மிக பெரும் பரப்பளவு கொண்டது. அதனால் இந்த அரசு ஆஸ்பத்திரியை தரம் உயர்த்தி தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன். உடனடியாக கோரிக்கையை ஏற்று கட்டிட பணிகள் நடந்து முடிக்கப்பட்டது. அதேபோல் இந்த பகுதியின் தண்ணீர் பற்றாக்குறை அதிக அளவில் உள்ளது. எந்த இடத்திலும் போர்வெல் அமைத்தால் அது தண்ணீர் கிடைப்பதில்லை. அதனால் காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தை இப்பகுதிக்கு சேர்க்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். அதையும் நிறைவேற்றி தருகிறேன் என்று உறுதியளித்தார் என்று கூறினார்.
மேரி மணமேல்குடி. ரிசோனி. ராஜா தோப்பு. வடக்கம்மாப்பட்டினம்.
தலைமை மருத்துவமனையாக தரம் உயர்த்தப்பட்டு இன்னும் 2 மாதங்களிலே அந்த கட்டடம் 50 கோடிக்கு 6 அடுக்கு கட்டடம் முடிவுறப்பட்டு அமைச்சர்லாம் வந்து தங்க திறக்க இருக்கிறோம். மாவட்டத்தோட தலைமை மருத்துவமனை அறந்தாங்கி நகரம் மட்டும் இல்லை, இன்னும் சொல்லணும்னா அறந்தாங்கி தொகுதி மட்டும் இல்லை, சுற்றி உள்ள ஒரு 5-6 லட்சம் பேருக்கு இங்கேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா புதுக்கோட்டை வரைக்கும் செல்ல வேண்டிய நிலை மாறி அறந்தாங்கியிலே சிகிச்சை பெற ஏதுவாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எனது கோரிக்கையை ஏற்று செயல்ப.